நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடியர்களை நாட்டை விட்டு வெளியேறச் சொன்ன காலிஸ்தானியர்கள். 35 வருடங்களின் பின்னர் தோல்வியடைந்தார் முன்னாள் அமைச்சர். அனுரவுக்கு வரலாறு காணாத வெற்றி. வைத்தியர் அர்ஜுனா மீதான மக்களின் ஆதரவால் தமிழ் கட்சிகளுக்கு பெரும் அதிர்ச்சி. 54 வயதான காதலியை திருமணம் செய்யும் அமேசான் நிறுவனர். அதிரடியாக 120 மாவட்ட செயலாளர்களை நியமிக்கிறார் நடிகர் விஜய். நடிகை கஸ்தூரிக்கு நெருக்கமானவர்களை கண்காணிக்கும் தனிப்படை போலீஸ். இலங்கையில் பெரும் வரவேற்பை பெற்றது கங்குவா திரைப்படம். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் Easy24News இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள Easy24News ஊடகப் போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி 416-414-5562, 416-414-5562. Email easy24newskiruba@gmail.com, easy24news.com. யூடியூபில் Easy24News. Easy24News, உங்கள் செய்திகள் எல்லோரிடமும்.
கனடாவில் வாழும் மக்களை பிரித்தானியா மற்றும் ஐரோப்பாவிற்கு திரும்பிச் செல்லுங்கள் என்று காலிஸ்தானியர்கள் கூறிய சம்பவம் கனடா நாட்டில் அரங்கேறியுள்ளது. வெள்ளையர்கள் மீண்டும் ஐரோப்பா, இங்கிலாந்து மற்றும் இஸ்ரேலுக்கு செல்ல வேண்டும், இது நம் நாடு, சைமன் திரும்பி போர், நாங்கள் தான் இந்த நாட்டின் உரிமையாளர் என பேசியுள்ளார். இவர் பேசும்போதே அங்கிருந்த சிலர் கத்தினர். கனடாவில் காலிஸ்தானி இயக்கத்தின் மையமான பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள சர்ரேயில் நடந்த காலிஸ்தானி நிகழ்வில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளன. 1989ஆம் ஆண்டில் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட இலங்கையின் முன்னாள் அமைச்சர் நிமால் சிறிபால டி சில்வா 35 வருடங்களின் பின்னர் நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்துள்ளார். கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர, முன்னாள் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்தவும் தோல்வியடைந்துள்ளனர். இலங்கை அரசியல் வரலாற்றில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கட்சி பாரிய வெற்றியை பதிவு செய்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் தனி கட்சியான தேசிய மக்கள் சக்தி 2/3 என்ற பெரும்பான்மையை பெற்றுள்ளது. விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் ஒரு தனி கட்சி இதை பெறுவது இதுவே முதல் முறையாகும். இதுவரை வெளியான தேர்தல் முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி 141 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 35 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி 7 ஆசனங்களையும், புதிய ஜனநாயக முன்னணி 3 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2 ஆசனங்களையும், முஸ்லிம் காங்கிரஸ் 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளது.
இலங்கையில் ஏற்பட்ட அனுர அலை தென்னிலங்கை அரசியல் மட்டுமின்றி தமிழர் தேசிய கட்டமைப்பை தகர்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழர் தாயகத்தில் பாரம்பரிய தமிழ் கட்சி பிளவுபட்டு பல பிரிவுகளாக களமிறங்கி பெரும் தோல்வியை சந்தித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாக பெரும் பேசுபொருளாக இருந்த வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் மீதான மக்களின் ஆதரவு தமிழ் கட்சிகளுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறுகிய காலத்தில் பிரபலமான வைத்தியர் நாடாளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்புகள் தற்போது ஏற்பட்டுள்ளதாக தேர்தல் முடிவுகள் மூலம் அறிய முடிகிறது. அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசோஸுக்கு தற்போது 60 வயதாகியுள்ள நிலையில் அவர் இரண்டாவது திருமணத்திற்கு தயாராகி வருவதாகவும் தனது நீண்ட நாள் காதலியான 54 வயது தொலைக்காட்சி பிரபலம் லாரன்ஸ் சான்சஸ் என்பவரை திருமணம் செய்ய இருப்பதாகவும் கூறப்படுகிறது. லாரன்ஸ் சான்சஸ் மற்றும் ஜெஃப் பெசோஸ் ஆகிய இருவரும் கடந்த 2019ஆம் ஆண்டிலிருந்து காதலித்து வருவதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தமிழக அரசியலில் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் 120 மாவட்ட செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட இருப்பதாகவும் மாவட்ட செயலாளர்கள் குறித்த பட்டியல் தயாராகிவிட்டதாகவும் அதனை கட்சியின் தலைவர் விஜய் இறுதி செய்துவிட்டதாகவும் கூறப்படுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கு பேசும் மக்கள் குறித்து அவதூறாக பேசியதாக நடிகை கஸ்தூரி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் அவருடைய முன் ஜாமீன் மனுவையும் மதுரை கிளை அதிரடியாக தள்ளுபடி செய்துள்ளது. இந்நிலையில் கஸ்தூரி எங்கே இருக்கிறார் என போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இருந்து கஸ்தூரி மீது புகார் எழுந்துள்ளது. இதனால் தனது போயஸ் தோட்ட இல்லத்தை பூட்டிக் கொண்டு செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்து கொண்டு தலைமறைவாகி உள்ளார். கஸ்தூரியை தேடும் பணியில் தனிப்படை போலீசார் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர் எங்கிருக்கிறார் என தெரியவில்லை. செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதால் அவரது இருப்பிடத்தை செல்போன் சிக்னலை வைத்து கண்டறியவும் முடியவில்லை. நடிகர் சூர்யா சிறுத்தை சிவா கூட்டணியில் பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு இருக்க படம் கங்குவா படம் இன்று ரிலீஸ் ஆகியிருக்கிறது. இலங்கையில் கங்குவா படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாம். வேட்டையன், இந்தியன் 2 படங்களை போன்ற கங்குவா முதல் நாளில் அதிகம் வசூலும் செய்திருக்கிறதாம். வசூலில் கோட் படத்திற்கு அடுத்த இடத்தை கங்குவா இலங்கையில் பெறும் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.